அனைவருக்கும் வணக்கம். Veranda I A S இன் வழிகாட்டியாக உங்கள் Fathima babu. இந்த செஷன்ல நாம என்ன பார்க்க போறோம்? T N P S C Group one தேர்வுல நம்மள வெற்றி பெற வைக்க போற Current Affairs-க்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, இதை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆமாங்க, குரூப் ஒன் படிக்கிறவங்க ஸ்டாட்டிக் மட்டுமே படிச்சா போதுமா? இல்ல, Current Affairs தான் ஸ்கோரை டிசைட் பண்ணுற ஃபேக்டர். இந்த Current Affairs ப்ரிலிம்ஸ் மட்டும் இல்ல, மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூலையும் ரொம்ப பெரிய ரோல் பிளே பண்ண போகுது. ஸோ எல்லாரும் என்னோட சேர்ந்து Current Affairs படிக்க ரெடியா? இந்த Current Affairs செஷன்ல முதல் விஷயமா நாம தெரிஞ்சுக்க போறது why current affairs matter. ஏன் இந்த Current Affairs முக்கியம் அப்படிங்கறது தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு முக்கியமான அஞ்சு காரணம் இருக்கு. முதல் காரணம் ஹை வெயிட்டேஜ். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ல இருபது பர்சன்ட்டுக்கு மேல டைரக்டாவோ இன்டைரக்டாவோ கேட்டுடுவாங்க. மெயின்ஸ் எக்ஸாம்ல ஐம்பது பர்சன்ட்டுக்கும் மேல Current Affairs-ல இருந்து உங்களுக்கு கேள்விகள் கேட்க போறாங்க. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலா நிறைய விஷயங்களை இந்த செஷனோட எண்ட்ல டிஸ்கஸ் பண்ணலாம். ரெண்டாவது காரணம் analytical skill and critical thinking. T N P S C மட்டும் இல்ல, எந்த ஒரு போட்டி தேர்வா இருந்தாலும் வெறுமனே மனப்பாடம் பண்ணக்கூடிய மாணவர்களை அவங்க தேர்ந்தெடுக்க விரும்புறதில்ல. முடிவெடுக்கிற திறன் இருக்கக்கூடிய மாணவர்களை தான், அதாவது ஆபீசர் லைக் குவாலிட்டிஸ் இருக்கக்கூடிய மாணவர்களை தான் எதிர்பார்ப்பாங்க. இந்த காரணத்தினாலதான் நீங்க அனலிட்டிக்கல் அண்ட் கிரிட்டிக்கல் திங்கிங் ஸ்கில்ல இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். மூணாவது காரணம் பிராடர் பெர்ஸ்பெக்டிவ். குறுகிய மனப்பான்மை இல்லாம பரந்த சிந்தனை ரொம்ப முக்கியம். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இடஒதுக்கீடு பத்தியோ அல்லது பெண் முன்னுரிமை பத்தியோ உங்களுக்கு சில பெர்ஸ்பெக்டிவ்ஸ் இருக்கலாம். ஆனா எக்ஸாம்ல அதை பத்தின கேள்விகள் வரும் பொழுது உங்களுடைய சிந்தனைகள் குறுகியதாக இல்லாமல் பரந்த மனப்பான்மையோட சமூகத்திற்கு தேவையான விதமா நீங்க பதில் அளிக்கக்கூடியவரா இருக்கணும். நாலாவதா, உங்களுடைய மெயின்ஸ் ஆன்சர் ரைட்டிங்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் Current Affairs ரொம்ப ரொம்ப முக்கியம். அஞ்சாவதா இன்டர்வியூ பெர்ஃபார்மன்ஸ். உங்களோட இன்டர்வியூல கூட நிறைய கேள்விகளை Current Affairs-ல இருந்து தான் கேட்க போறாங்க. இந்த காரணங்களால தான் Current Affairs ரொம்ப முக்கியம். அடுத்ததா நாம இந்த Current Affairs கேள்விகள் எத்தனை டைப்பா கேட்கலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைப் கேள்விகள் உங்களுக்கு நேரடியாகவே கேட்க போறாங்க, அதாவது டைரக்ட் Current Affairs. இதுல உங்களுக்கு முக்கியமான நிகழ்வுகள், இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸ், முக்கியமான நபர்கள், important personalities, places, books and authors, important awards and achievements எல்லாமே கேட்பாங்க. ஆனா இப்பெல்லாம் ரீசன்ட் டைம்ல நேரடியா கேட்கிற கேள்வியோட எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சு. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமா? ஏதாவது ஒரு Current Affairs மேகசினை மட்டும் படிச்சுட்டு இந்த கேள்விகளுக்கு கரெக்ட் ஆன்சர்ஸ் பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க. அதனால T N P S C Group one மாதிரியான பெரிய தேர்வுகள்ல டைரக்ட் Current Affairs கேள்விகள் குறைஞ்சுக்கிட்டே வருது. அடுத்ததா இன்டைரக்ட் Current Affairs கேள்விகள். இந்த டைப்ல உங்களுக்கு கேள்விகளை நேரடி செய்திகள்ல இருந்து கேட்காம அதோட தொடர்பான தகவல்களை கேட்கலாம். அது நம்ம எஸ்சிஇஆர்டி புக்ல இருக்கிற கான்டென்ட்டா இருக்கலாம், அல்லது ஏதாச்சும் ரெஃபரன்ஸ் புக்கா கூட இருக்கலாம். இந்த மாதிரி கேள்விகள் மூலமா தான் உங்களுக்கு எக்ஸாம்ல செக் வைப்பாங்க. இன்னைக்கு இந்த செஷன்ல இந்த கேள்விகளை பத்தி தான் நாம டீட்டெயிலா பார்க்க போறோம். ஆனா அதுக்கு முன்னாடி மத்த சில டைப் கேள்விகளையும் பார்த்துட்டு வந்துடலாமா? அடுத்த டைப் கவர்மெண்ட் பத்தி கேட்கக்கூடிய கேள்விகள். இதுல உங்களுக்கு central and state government schemes பத்தி கேட்பாங்க. அப்புறம் கவர்மெண்டோட புதிய இனிஷியேட்டிவ்ஸ் பத்தியும் கேட்பாங்க. ஏன் ரீசெண்டா வந்த பட்ஜெட் அண்ட் எக்கனாமிக் சர்வேலேருந்து கூட கேள்விகள் வரலாம். இந்த டைப் கேள்விகள் தான் Current Affairs ல மிக அதிகமா கேட்கப்படக்கூடிய கேள்விகள். இதுலயும் நான் உங்களுக்கு நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்ல இருந்து எக்ஸாம்பிள்ஸை கொடுக்க போறேன். அடுத்ததா உங்களுக்கு சர்வதேச உறவுகள், இன்டர்நேஷனல் ரிலேஷன்ஸ்ல இருந்து கூட கேள்விகள் கேட்பாங்க. இறுதியா உங்களுக்கு சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ், அதாவது சமூக பொருளாதார பிரச்சனைகள் பற்றின கேள்விகளும் கொடுப்பாங்க. இது வரைக்கும் tnpsc Group one கேள்விகள்ல எத்தனை விதமான கேள்விகள் உங்களை கேட்கப்படலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ நிறைய டைப்ல கொஸ்டின்ஸ் பார்த்தோம் இல்லையா? இந்த விதவிதமான டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ்ல இதுக்கு முன்னாடி வருஷங்கள்ல என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிருந்தாங்க அப்படிங்கறத இப்ப பார்க்கலாமா? முதல்ல direct questions from the current affairs, அதாவது நேரடியான கேள்விகளை எப்படி கேட்டிருக்காங்கிறதுக்கு சில உதாரணங்களை பார்க்கலாம். இந்த கேள்வியில இந்திய குடியரசு தின விழால கலந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் பத்தின கேள்விகளை கேட்டிருக்காங்க. இது எல்லாமே நீங்க நேரடியா செய்தித்தாள்கள்லயே படிச்சிருப்பீங்க. அதனால இதெல்லாம் டைரக்ட் Current Affairs கொஸ்டின்ஸ். அடுத்த கேள்வியை பாருங்க. இந்த கேள்வியில இந்திய தலைமை தேர்தல் ஆணையரை பத்தி கேட்டிருக்காங்க. அதுலயும் அவரு எந்த நாள் பதவி ஏற்றாரு அப்படிங்கிற வரைக்கும் டீட்டெயிலா கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகள் எல்லாம் நீங்க தினந்தோறும் செய்திகள் வாசிக்கிற பழக்கமுடையவரா இருந்தா மட்டுமே உங்களால பதில் சொல்லக்கூடிய டைரக்ட் Current Affairs கேள்விகள். இப்போ மூணாவதா ஒரு டைரக்ட் Current Affairs எக்ஸாம்பிள் பார்க்கலாமா? இஸ்ரோவால ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ரக ஏவுகணை ஏவப்பட்ட தினம் பத்தி இந்த கேள்வியில கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, இந்த கேள்விகள் எல்லாம் டைரக்ட் Current Affairs கேள்விகள். இந்த மாதிரியான கேள்விகளை எல்லாம் நீங்கள் தினந்தோறும் செய்திகளை படிக்கிறதுனாலையும் செய்திகளை அப்டேட்டடா இருக்கிறதுனாலையும் மட்டுமே உங்களால பதில் சொல்ல முடியக்கூடிய கேள்விகள். இரண்டாவது டைப்பான இன்டைரக்ட் Current Affairs கேள்விகளை பார்க்கலாமா? இப்போ இன்டைரக்ட் டைப் கொஸ்டின்ஸ்ல முதல் கேள்வியை பார்க்கலாம். Why business firms choose Tamil Nadu as their preferred destination for investment? வணிக நிறுவனங்கள் ஏன் தமிழ்நாட்டை முதலீட்டிற்கு விருப்பமான இடமாக தேர்வு செய்கின்றன? இதற்கான பதில் என்ன? நவீன உள்கட்டமைப்பு வசதிகள்.
The state of the art infrastructure. இந்த கேள்வியை நம்ம ஏன் இன்டைரக்ட் கேள்வின்னு சொல்றோம்? நம்ம நிறைய செய்திகள்ல ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பத்தி படிச்சிருக்கோம். தமிழ்நாட்டுல நிறைய ஃபாரின் கம்பெனிஸ் இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன் வர்றாங்க அப்படிங்கிறதையும் படிச்சிருப்போம். அதை தொடர்பு படுத்தி தான் இந்த கேள்வியை அவங்க கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை பாருங்க. இதுல இந்திய நிதிக்குழுவின் பணியை பத்தி கேட்டிருக்காங்க. Which of the following is not the function of the Finance Commission in India? கீழே கொடுக்கப்பட்டுள்ளவையில் எவை இந்திய நிதிக்குழுவின் பணி இல்லை? இதற்கான பதில் என்ன? Preparation of union budget is not the function of the Finance Commission of India, இல்லையா? மத்திய அரசின் வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பது இந்திய நிதிக்குழுவின் பணி இல்லை. இதுதான் இந்த கேள்விக்கான சரியான விடை. ஆனா இந்த கேள்வியை நாம இன்டைரக்ட் Current Affairs கொஸ்டின்னு ஏன் வகைப்படுத்துறோம்? கடந்த ரெண்டு வருஷமா சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் பத்தி நிறைய டேட்டாஸ் நியூஸ்ல வந்துகிட்டே இருக்கு. இப்படி நிறைய தகவல்கள் பதினாறாவது நிதி ஆணையத்தை பத்தி வந்துகிட்டே இருந்தாலும் கேள்விகளை அதிலிருந்து கேட்காம நம்முடைய பள்ளி பாடத்துல இருக்கக்கூடிய இந்திய நிதி ஆணையத்தின் பணிகள் குறித்த கேள்வி வந்திருக்கு. இப்படி சிக்ஸ்டீன்த் ஃபினான்ஸ் கமிஷன் பத்தின நிறைய தகவல்கள் Current Affairs ல இருந்தாலும் அதை பத்திலாம் கேட்காம நம்மளுடைய பாட புத்தகத்திலிருந்து பேசிக்கான கொஸ்டின், அதாவது நிதி ஆணையத்தின் பணிகள் என்ன அப்படிங்கிற மாதிரி அடிப்படை கேள்விகளை தான் கேட்டிருக்காங்க. இப்போ மூணாவது டைப் கவர்மெண்ட் பத்தின கேள்விகள். இதுல பாருங்க, பட்ஜெட் பத்தி கேட்டிருக்காங்க, எக்கனாமிக் சர்வே பேஸ்ல கேட்டிருக்காங்க, சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்டோட ஸ்கீம்ஸ் பத்தி கேட்டிருக்காங்க. இந்த விதமான கேள்விகள் மட்டுமே கிட்டத்தட்ட பத்து சதவிகிதம் மேல கேட்டிருக்காங்க. அடுத்ததா இன்டர்நேஷனல் ரிலேஷன் பத்தின சில கேள்விகளை கேட்பாங்க. அது இந்தியா தொடர்பானதா கூட இருக்கலாம், இல்லைன்னா சர்வதேச அமைப்புகள் பத்தின கேள்விகளா கூட இருக்கலாம். கடைசியா சமூக பொருளாதார பிரச்சனைகள் குறித்த கேள்விகள், சோசியோ எக்கனாமிக் இஷ்யூஸ் பத்தின கொஸ்டின்ஸ். இதுல நம்முடைய நாட்டின் முக்கியமான பிரச்சனையான வறுமை, வேலை வாய்ப்பின்மை, இதை பத்தி எல்லாம் கூட கேள்விகள் கேட்கிறாங்க. இதோட உங்களுக்கு எல்லா டைப்ஸான Current Affairs கொஸ்டின்ஸையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். அது கூட ரிலவெண்டான ப்ரீவியஸ் இயர்ஸ் கொஸ்டின்ஸையும் நாம பார்த்தோம். இப்போ இந்த செஷனுடைய கடைசி பகுதிக்கு போக போறோம். இவ்வளோ Current Affairs நம்ம பார்த்தோம் இல்லையா? இதையெல்லாம் நம்ம எங்கெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கறத தான் இப்ப பார்க்க போறோம். Current Affairs க்கான முதல் சோர்ஸ் நியூஸ் பேப்பர் ரீடிங். எந்த பேப்பர்ஸ் படிக்கலாம்? தினமணி, தி ஹிந்து, இந்த செய்தித்தாள்கள்ல உங்களுக்கு தேவையான சரியான தகவல்கள் கிடைக்கும். அடுத்ததா சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸோட வெப்சைட்ஸ். இதுல முதலாவதா P I B, பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ, இது இந்திய அரசாங்கத்தோடது. இரண்டாவதா டிஎன்டிஐபிஆர், தமிழ்நாடு அரசுடைய செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை வெப்சைட். இது மட்டும் இல்லாம நீங்க தினந்தோறும் ஆல் இண்டியா ரேடியோவின் செய்திகளை கேட்கறதன் மூலமாகவும் Current Affairs பத்தின நாலேஜ் உங்களுக்கு கண்டினியூஸா இருந்துகிட்டே இருக்கும். எந்த திட்டத்தை பத்தின அறிவிப்பு செய்தித்தாள்கள்ல வந்தாலும் அதை உடனடியா நீங்க படிச்சு புரிஞ்சு மனசுல இருத்திக்கணும். ரொம்பவே ரீசெண்டா கவர்மெண்ட் வெளியிட்டிருக்கக்கூடிய பட்ஜெட் அண்ட் எக்கனாமிக் சர்வேயை நீங்க ஃபிங்கர் டிப்ஸ்ல வச்சிருக்கணும். அவ்வளவுதான். இது எல்லாத்தையும் நீங்க கரெக்டா படிச்சாவே குரூப் ஒன் தேர்வுகள்ல கேட்கக்கூடிய Current Affairs பத்தின எல்லா கேள்விகளுக்கும் நீங்க சரியான பதிலை கொடுக்க முடியும். இனி செய்திகளை வெறுமனே படிக்காதீங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சு படிங்க. என்னுடைய Current Affairs பத்தின காணொலிகளை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நீங்க Veranda IAS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.
Veranda I A S, where your dream becomes reality.